அந்த சனிக்கிழமை வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டுறாங்க. திடீர்னு வந்து ஒரு நோட்டீஸ் ஒட்டி, முன்னாடி எந்த தகவலும் இல்ல, ஒரு நோட்டீஸ் ஒட்டி நாங்க இந்த கோயில் வந்து வரக்கூடிய புதன்கிழமை 3ஆம் தேதி கோயிலை இடிக்க போறோம், அதனால கோவில் பூசாரிக்கு மொத்தம் தகவல் சொல்றது ஒரு நோட்டீஸ் மட்டும் ஒட்டிட்டு போறாங்க. ஒரு 4 நாள் தான், ஒரு 5 நாள் கேப் கொடுத்து ஒரு கோயிலை இடிக்க போறோம்னா என்ன அர்த்தம்? உடனே எங்களுக்கு தகவல் வருது. நாங்க உடனே இந்த கோயில் நிர்வாகி எல்லாரும் எங்களுக்கு தகவல் சொல்றாங்க. நாங்க வெளியூர்ல இருந்தாலும் வர முடியல. அப்புறம் திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த காவல்துறை ஆய்வாளரையும் ஏசியும் பார்த்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் லெட்டர் கொடுத்துக்கிறோன்னு சொன்னாங்க. நாங்க உடனே ஆய்வாளர் ஏசியை பார்க்க சொல்லி எங்க கோயில் நிர்வாகத்துக்கு சொன்னோம். அவங்க போய் கோயில பார்க்கும்போது ஆய்வாளர் அன்னைக்கு பார்க்க முடியல, அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா ஏசியும் பார்க்க முடியலன்னு தகவல் சொன்னாங்க. வர நாள் நாங்க செவ்வாய்க்கிழமைக்கு இந்த ஸ்பாட்டுக்கு வந்து இங்க பார்த்துட்டு ஆய்வாளரை கேட்டோம். ஆய்வாளர் ஏதோ ஸ்பாட்ல ஒரு பிரச்சனை இருக்காரு. நேரா அங்க ஸ்பாட்டுக்கு போய் ஆய்வாளர்கிட்ட கேட்டோம். பேசினப்போ இந்து முன்னணி கடுமையா எதிர்க்கிறோம், கோபுரம் இடிக்கிறது அங்க லேண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும், நாங்க பக்தர்களோட சேர்ந்து இங்க பண்ணுவோம். அவங்க என்ன சொன்னாங்க, சரி சார் நாங்க 3ஆம் தேதி இடிக்கல, திருப்பி ஒரு பீஸ் மீட்டிங் வைக்கிறோம், பீஸ் மீட்டிங் வச்சு அதை முடிவு பண்ணலாம்னு சொல்லிட்டா சொன்னாங்க. போடுறாங்க கேஸ் போட்டு அந்த மசூதியை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் ஆகுது. அந்த ஆர்டர் வந்து அரசாங்க அதிகாரிகள் செயல்படுத்தல. உடனே மீண்டும் அந்த கோர்ட்டு என்ன கோர்ட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட்டு அந்த மாவட்டத்துக்கு ஏசியும் கமிஷனர் ஏசியும் போலீஸ் இன்ஸ்பெக்டரும் ரெண்டு பேரும் சொந்த காசுல அந்த டெமாலிஷன் பண்ணணும், தன்னுடைய சொந்த பணத்துல டெமாலிஷன் பண்ணணும்னு ஆர்டர் ஆயிருக்கு ஹைகோர்ட்ல. திருப்பி அதையும் டெவலப் பண்ணல. அடுத்து அந்த முஸ்லீம் பார்ட்டியே.